சில நாட்களுக்கு முதல்ல இந்தோனேஷிய போலீஸால பத்மே, கெஹல்பத்ர பத்மேவும் அந்த குழுவை சேர்ந்தவர்களும் எப்படி கைது செய்யப்பட்டாங்கன்றதை வெளிப்படுத்துற ஒரு வீடியோ வந்து, பரபரப்பான வீடியோ இன்னைக்கு இந்தோனேஷிய போலீஸால வெளியிடப்பட்டிருக்கு. எல்லா ஊடகங்கள்லையும் அந்த காட்சி தான் வெளிவந்திருக்கு. அதுக்கு பின்னால இன்னும் ஒரு சில மேலதிகமான தகவலும் வெளிவந்திருக்கு. இதே நேரம் இந்த பாதாள நடவடிக்கைகள், கைப்பற்றப்பட்டிருக்கிற ரசாயன பொருட்கள் சம்பந்தமான புது தகவல்களும் வெளிவந்திருக்கு. அதெல்லாம் என்னன்றதை இந்த வீடியோல சுருக்கமா பார்க்கலாம்.
Face down, face down. Face down, face down.
We're gonna check the ID, everyone here. Okay? Sit down. Sit down. Sit down. Sit down. Ah. Handphone, handphone, handphone.
Ini BB-nya ini, BB-nya ini, masih sini, sini, masih sini, hitam nih.
பத்மேவும் அந்த குழுவை சேர்ந்தவர்களையும் கைது செய்யறதுக்குன்னு சொல்லி இலங்கையிலிருந்து ரெண்டு போலீஸ் அதிகாரிகள் அனுப்பி வைக்கப்பட்டிருந்தாங்க. ரொஹான் ஓல்கல என்று சொல்லப்படுற ஒரு அதிகாரியும் மஹிந்த ஜெயசுந்தர் என்று சொல்லப்படுற அதிகாரியும். இவர்களுடைய பெயர் அன்றைய முதல் நாள்ல இருந்து வெளிவந்திருந்தது. அது பேர் இப்ப ஊடகங்கள், எல்லா ஊடகங்கள்லையும் பேசப்படுறதால நாங்களும் சொல்றதுல எந்த விதமான பிரச்சனையும் கிடையாது. ஆனா இந்த பெரிய ஒரு நடவடிக்கையில் ஈடுபட்ட நபர்களினுடைய அடையாளங்கள் வெளிப்படுத்தப்பட்டிருக்கிறதுன்றதும் ஒரு சர்ச்சைக்குரிய விஷயமா தான் பார்க்க வேண்டியிருக்கு. எப்படியா இருந்தாலும் இந்த ரெண்டு போலீஸ் அதிகாரிகளையும் இந்தோனேஷியாவுக்கு அனுப்பி வைக்கப்படுறாங்க. இந்த குழு சம்பந்தமான ஒரு சில தகவல்கள் கிடைச்சதுக்கு பிறகு அந்த தகவல்களை கொண்டு போய் இந்தோனேஷிய போலீஸுக்கு கொடுக்கிறது, இந்தோனேஷிய போலீஸோட சேர்ந்து இந்த குழுவை சுற்றி வளைச்சு கைது செய்யறதுன்றதுதான் திட்டம். ஆனா இலங்கையினுடைய போலீஸ் அதிகாரிகளை பொறுத்த வரைக்கும் இன்னும் ஒரு நாட்டுக்கு போற சந்தர்ப்பத்துல இந்த தகவல்களை கொடுக்க முடியும், அந்த நாட்டினுடைய போலீஸ் அதிகாரிகளோட சேர்ந்து செயற்பட முடியும். ஆனா நேரடியா போய் ஒரு நபரை கைது செய்ய முடியாது. இந்தோனேஷிய போலீசினுடைய ஆதரவு, ஒத்துழைப்புன்றது கட்டாயம் தேவை. இந்தோனேஷிய போலீஸ் தான் நேரடியா அவங்களை கைது செய்ய வேண்டியிருக்கும். ஆனா இதுக்கான தகவல்கள், புலனாய்வு தகவல்கள் கொடுத்தது, திட்டம் தீட்டுறதுல ஒரு முக்கியமான பங்கு இந்த ரெண்டு போலீஸ் அதிகாரிகளுக்கும் இருக்கு. கைது செய்யறதுக்கு முதல்ல இந்தோனேஷிய போலீஸ் அதிகாரிகளும் இலங்கையினுடைய போலீஸ் அதிகாரிகளும் சேர்ந்து ஒரு மீட்டிங் போட்டு இந்த மாதிரி தான் நாங்க பிளான் பண்ணியிருக்கிறோம், இப்படி தான் போய் கைது செய்ய போறோம் என்ற மாதிரி சில விஷயங்களை கதைச்சதுக்கு பிறகு அங்கிருந்து வெளிக்கிட்டு வெளியில போயிருக்கிறாங்க. அந்த வீடியோவும் இன்னைக்கு வெளிவந்திருக்கு. வெளியில போனதுக்கு பிறகு ஒரு அபார்ட்மெண்ட்ல இந்த குழு தங்கி இருக்குன்ற தகவல் ஏற்கனவே தெரிஞ்சிருந்தது. அந்த அபார்ட்மெண்ட்டுக்கு வெளியில போற சந்தர்ப்பத்திலேயே பத்மேவும் பத்மேவோட சேர்ந்து குடு நிலங்கவும் வெளியில வந்திருக்கிறாங்க. அந்த அபார்ட்மெண்ட்டுக்கு பக்கத்திலேயே ஒரு ஜிம் இருக்கு. அந்த ஜிம்முக்கு அவர் போறது வழமையானது. பத்மே இலங்கையில இருந்த சந்தர்ப்பத்திலேயும் ஜிம்முக்கு போறதை வழமையா கொண்டிருந்தார். இந்தோனேஷியாவுக்கு போனதா இருக்கலாம், துபாய்க்கு போன சந்தர்ப்பமா இருக்கலாம், ஜிம்முக்கு போறது வழமையானது. அந்த மாதிரி இந்த அபார்ட்மெண்ட்டுக்கு பக்கத்துல இருக்கிற ஜிம்முக்கு பத்மே போய் வர்றார் என்ற தகவலும் இந்த ரெண்டு போலீஸ் அதிகாரிகளுக்கும் ஏற்கனவே தெரிஞ்சிருந்தது.
7 நாட்கள் அங்க வந்து இந்த 2 போலீஸ் அதிகாரிகளும் தங்கியிருந்தாங்க. இந்த 7 நாட்கள்லையும் நடத்தப்பட்ட சுற்றி வளைப்பு விசாரணைகள் தேடப்பட்ட விஷயங்கள்ல இருந்து இவங்க போற வார இடங்களும் கண்டுபிடிக்கப்பட்டிருந்தது. உடனடியாகவே போய் கைது செய்யாம இந்த குழுவோட சம்பந்தப்பட்டிருக்கிற எல்லா நபர்களும் ஒரே இடத்துல இருக்கிற நேரத்துல கைது செய்யணும்ன்றதுதான் திட்டம். ஜிம்முக்கு போய் வெளியில வர்ற சந்தர்ப்பத்தில் தான் போலீஸ் அதிகாரிகளும் அந்த இடத்துக்கு போறாங்க. ஜிம்முக்கு போய் பத்மேவும் குடுநிலங்கவும் வரும்போது சுற்றி வளைச்சு 2 பேரையும் கைது செய்து மேல ஒரு நபரை கூட்டி கொண்டு போன சந்தர்ப்பத்துல மேல ஆறுதலா ஒருத்தர் சமைச்சு கொண்டிருக்கிறார். அந்த குழுவை சேர்ந்தவர் சமைச்சு கொண்டிருக்கிறார். இன்னும் ஒருத்தர் சாரம் காட்டி கொண்டிருக்கிறார். அப்படியான சந்தர்ப்பத்துல வந்து மற்ற இந்த குழுவோட சேர்ந்தவர்களும் அந்த பெண்ணும் வந்து கைது செய்யப்பட்டிருந்தாங்க. அந்த குழந்தையோட கைது செய்யப்பட்ட பெண் வந்து நாடு கடத்தப்பட்டிருந்தாங்க. இன்றைக்கு வழக்கு விசாரணையும் கூட நீதிமன்றத்தில் நடத்தப்பட்டிருந்தது. எப்படியா இருந்தாலும் இந்த குழுவை சேர்ந்தவர்கள் கைது செய்யப்பட்ட சந்தர்ப்பத்தில் அந்த பெண்ணிட்டையும் தீவிரமான விசாரணைகள் நடத்தப்பட்டிருந்தது. அந்த குழு அப்படியே பாதுகாப்பா இலங்கைக்கு கூட்டி வரப்பட்டிருந்தது. இப்ப அரசியல் ரீதியான விமர்சனங்கள் இருந்தது. ஏன் இந்த அளவுக்கு பரபரப்பா பேசப்படுது? பாதாள நடவடிக்கைகளோடு சம்பந்தப்பட்ட நபர்கள் கைது செய்யப்பட்டு இலங்கைக்கு கூட்டி வரப்பட்ட சந்தர்ப்பத்தில் பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சரும் போலீஸ் மா அதிபர் பிரியந்த வீரசூரியவும் வரவேற்கிற மாதிரி ஏர்போர்ட்டுக்கு போயிருக்கிறாங்கன்ற மாதிரியான விமர்சனங்கள் முன்வைக்கப்பட்டிருந்தது. ஆனா அரசாங்கம் அதுக்கான பதிலையும் சொல்லியிருந்தது. இந்த ஒரு கடுமையான செயற்பாட்டை முன்னெடுத்த அதிகாரிகளை பாராட்டுற மாதிரி இலங்கை போலீஸ் அதிகாரிகளையும் இந்தோனேஷிய போலீஸ் அதிகாரிகளையும் பாராட்டுறதுக்காக தான் போலீஸ் மா அதிபரும் பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சரும் விமான நிலையத்துக்கு போயிருந்தாங்கன்ற மாதிரி அரசாங்கம் கூட ஒரு விளக்கம் கொடுத்திருந்தது. இப்படி கூட்டி வரப்பட்டிருக்கிற குழுவை சேர்ந்தவர்கள் சம்பந்தமா இன்றைக்கு பயங்கரவாத தடை சட்டத்தின் கீழே தொடர்ச்சியான விசாரணைகள் நடத்தப்பட்டு வருது. அதுல பெக்கோ சமனுடைய மனைவியும் கைது செய்யப்பட்டிருந்தாங்க. அவங்க நீதிமன்றத்தில் இன்றைக்கு முன்னிலைப்படுத்தப்பட்ட சந்தர்ப்பத்தில் அவங்க சம்பந்தமான விசாரணைகள் அவங்கள்ட்ட சிஐடி குற்றப்புலனாய்வு திணைக்களம் வாக்குமூலம் பதிவு செய்யணும் என்றதை நோக்கமாக கொண்டு ஒரு நகர்த்தல் பத்திரத்தை தாக்கல் செய்திருந்தது. அதை ஏற்றுக்கொண்டதுக்கு பிறகு நீதிபதியும் வாக்குமூலம் பதிவு செய்யறதுக்கான அனுமதியையும் கொடுத்திருக்கிறார். தீவிரமான விசாரணைகள் தொடர்ச்சியாக நடத்தப்பட்டு வருது. இதே நேரம் இலங்கையினுடைய 3 பிரதேசங்கள்ல இருந்து ஐஸ் போதைப் பொருள் தயாரிக்கிறதுக்கான ரசாயன பதார்த்தம் சொல்லி நம்பப்படுற ஒரு விதமான பொருள் வந்து கண்டுபிடிக்கப்பட்டிருந்தது. கல் மாதிரியான பொருளும் ரசாயன பொருள் என்று சொல்லப்படுற ஒரு மா மாதிரியான சில ரசாயன பொருட்களும் வந்து கண்டுபிடிக்கப்பட்டிருந்தது. 3 இடங்கள்ல இருந்து இந்த மாதிரியான பெருந்தொகையான ரசாயன பொருட்கள் என்று சொல்லப்படுற விஷயங்கள் வந்து கண்டுபிடிக்கப்பட்டிருந்தது. ஆனா உண்மையிலேயே இப்படி கண்டுபிடிக்கப்பட்டது ஐஸ் போதைப் பொருள் தயாரிக்கிறதுக்கு பயன்படுத்தப்படுற ரசாயனம் தானா என்ற ஒரு மிக முக்கியமான கேள்வியும் வந்து இன்னைக்கு முன்வைக்கப்படுது. கண்டுபிடிக்கப்பட்டிருக்கிற ரசாயன பொருட்கள் உண்மையிலேயே போதைப் பொருளோட சம்பந்தப்பட்டதா என்றது ஆய்வுகள்ல இதுவரைக்கும் 100% உறுதி செய்யப்படல. அபாயகர ஔடதங்கள் ஒழுங்குபடுத்தல் அதிகார சபை வந்து நேற்று சொல்லியிருந்தது, 20 மாதிரிகள்ல இருந்து 5 மாதிரிகள்ல ஐஸ் போதைப் பொருள் அந்த பதார்த்தமே அடங்கி இருந்ததுன்றது உறுதி செய்யப்பட்டிருக்குன்னு சொல்லி நேற்று அறிவிக்கப்பட்டிருந்தது. ஆனா இன்றைக்கு அந்த சபையினுடைய தலைவர் சொல்லியிருக்கிறார், இதை திரும்பவும் ஒரு தடவை ஆய்வுக்கு உட்படுத்தினதுக்கு பிறகுதான் 100% அதை உறுதி செய்ய முடியும். 2 நாட்களுக்குள்ள அந்த அறிக்கையை வந்து வெளியிடுறதுக்கு நாங்கள் எதிர்பார்க்கிறோம்ன்ற மாதிரி அவரும் ஒரு விஷயத்தை சொல்லியிருந்ததை பார்க்க முடிஞ்சது. இந்த கைப்பற்றப்பட்டிருக்கிற போதைப் பொருள் தயாரிக்கிறதுக்கான ரசாயன பதார்த்தங்கள் சொல்லப்படுற இடங்கள் எந்த இடத்திலிருந்து மீட்கப்பட்டிருந்ததோ அந்த இடத்தினுடைய இன்னுமொரு நபரும், கிட்டத்தட்ட 60 வயதான ஒரு நபரும் கூட கைது செய்யப்பட்டிருக்கிறார். ராணுவ சீருடை, போலீஸ் சீருடை மீட்கப்பட்ட சம்பவம் நேற்று பதிவாகி இருந்தது. அது சம்பத் மன்னம்பேரியினுடைய அப்பாட வீட்டில இருந்து தான் கண்டுபிடிக்கப்பட்டிருந்தது. சில நேரங்கள் அவரா இருக்கலாம், ஆனால் 60 வயதான நபர் என்றது மட்டும் இப்போதைக்கு வெளிவந்திருக்கிற ஒரு தகவல். இதே நேரம் இன்னைக்கு அரசாங்கத்தை நோக்கி கடுமையான விமர்சனங்களும் சில கேள்விகளும் முன்வைக்கப்பட்டிருந்தது. ஒன்று, பாராளுமன்றத்தில் காரசாரமான விவாதம் நடத்தப்பட்டிருந்தது. இன்னும் ஒன்று, அமைச்சரவை தீர்மானங்கள் அறிவிக்கிற ஊடக சந்திப்பிலையும் அமைச்சரவையினுடைய பேச்சாளர் அமைச்சர் நலிந்த ஜெயதிசட்டையும் கடுமையான கேள்விகள் ஊடகவியலாளர்களாலையும் கேட்கப்பட்டிருந்தது. பாராளுமன்றத்தில் உரையாற்றும் போது நாமல் ராஜபக்ச ஒரு பேப்பரை, நியூஸ் பேப்பரை காட்டி சொல்றார், அரச ஊடகமே ஒரு செய்தி வெளியிட்டிருக்கு, வெளிநாட்டு புலனாய்வு பிரிவினுடைய தகவல் கிடைச்சிருந்தது, கண்டெய்னர்கள்ல வந்து போதைப் பொருள் கொண்டு வரப்படுதுன்ற தகவல் கிடைச்சிருந்தது, ஏன் எந்த விதமான நடவடிக்கையும் எடுக்கப்படலை என்ற ஒரு கேள்வியை வந்து நாமல் ராஜபக்ச முன் வச்சிருக்கிறார். துறைமுகத்தை, போலீஸ, ராணுவத்தை எல்லாத்தையும் கட்டுப்படுத்துறது நீங்க சொல்ற மாதிரி ராஜபக்சக்களா இருந்தா அப்ப நீங்க எதுக்கு, உண்மையிலேயே அரசாங்கம் எதுக்கு என்ற மாதிரியான ஒரு கேள்வியையும் கூட இன்னைக்கு நாமல் ராஜபக்ச முன் வச்சிருந்ததையும் பார்க்க முடிஞ்சது. இன்னும் ஒரு பக்கம் இன்னைக்கு அமைச்சரவை தீர்மானங்கள் அறிவிக்கிற ஊடக சந்திப்பில் அமைச்சர் நலிந்த ஜெயதிசிட்ட கேட்கப்பட்ட கேள்விதான், இப்ராஹிம் என்று சொல்லப்படுற அந்த இப்ராஹிம் சகோதரர்கள் ஈஸ்டர் குண்டு தாக்குதலோட சம்பந்தப்பட்ட நபர்களோட அப்பா வந்து தேசிய மக்கள் சக்தியினுடைய NPP தேர்தல் நடந்த காலகட்டத்தில் தேசிய மக்கள் சக்தியினுடைய தேசிய பட்டியல் உறுப்பினர் என்ற அந்த பட்டியலில் வந்து அவருடைய பேர் விவரம் உள்ளடக்கப்பட்டிருந்தது. அப்ப ரெண்டு மகன்கள் வந்து குண்டு தாக்குதலோட சம்பந்தப்பட்டிருக்கிறாங்க. ரெண்டு பேரும் பயங்கரவாதிகள், அதுல எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது. குண்டு தாக்குதல்ல ரெண்டு பேரும் உயிரிழக்கிறாங்க. அந்த ரெண்டு பேருடைய அப்பா வந்து உங்களோட கட்சியினுடைய ஒரு உறுப்பினராக இருந்தவர். இப்ப நீங்களும் வந்து அவங்களோட புகைப்படங்கள் எடுத்து கொண்டிருக்கிறீங்க. அதே மாதிரியான ஒரு சம்பவமா இதையும் பார்க்க முடியாது. இப்ப சம்பத் மன்னம்பேரின்னு சொல்லப்படுற நபரும் பிஎல் மன்னம்பேரின்னு சொல்லப்படுற நபரும் ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவினுடைய அரசியல்வாதிகள். ஒருத்தர் வேட்பாளர் இருந்தவர், இன்னும் ஒருத்தர் முன்னாள் பிரதேச சபை உறுப்பினர். இப்ப மேல் மட்டத்தில் இருக்கிற நபர்களுக்கு எப்படி தொடர்பு இருக்கு என்ற மாதிரியான குற்றச்சாட்டு உங்களால சுமத்த முடியும். அவங்களும் சில நேரங்கள்ல சாதாரணமா போட்டோ எடுத்திருக்கலாம். உங்களுடைய கட்சியிலையும் அந்த மாதிரியான சம்பவம் நடந்திருக்குன்னு சொல்லி கேள்வி கேட்ட நேரம் இன்னைக்கு அமைச்சர் நலிந்த ஜெயதீச சொல்லியிருந்தார், இப்ராஹிம் எங்களுடைய கட்சி உறுப்பினர் கிடையாது என்ற ஒரு பதில் அவர் சொல்லியிருந்தார். ஆனாலும் தேசிய பட்டியல் உறுப்பினர்களோட பேர்ல வந்து அவருடைய பேரும் கூட உள்ளடக்கப்பட்டிருந்தது. இது ஒரு அரசியல் பேசு பொருளா இன்றைக்கு மாறி இருக்கிறதையும் பார்க்க முடியுது. இந்த நேரம் ராஜபக்சக்களுக்கு சார்பான ஒரு சில நபர்கள், ஒரு சில சட்டத்தரணிகள் வந்து ஊழல் மோசடி விசாரணை ஆணைக்குழுவுக்கு இன்றைக்கு போய் சில கேள்விகளை வந்து முன் வச்சிருக்கிறாங்க. இந்த 323 கண்டெய்னர்கள் சம்பந்தமா விசாரணை நடத்தப்படணும்னு சொல்லி இதே குழுவால சில நாட்களுக்கு முதல்ல ஒரு முறைப்பாடு பதிவு செய்யப்பட்டிருந்தது. இந்த சர்ச்சைகள் எல்லாம் உருவாக்குறதுக்கு முதல்லயே அதை பற்றி விசாரணை நடத்தப்படணும். ரெட் லேபிள் ஓட்டப்பட்டிருந்த கண்டெய்னர்கள் எப்படி விடுவிக்கப்பட்டது என்ற கேள்விகள் முன்வைக்கப்பட்டிருந்தது. அதை பற்றின விசாரணைகள் உரிய முறையில் முன்னெடுக்கப்படலை சொல்லி அந்த குழு திரும்பவும் இன்றைக்கு ஒரு குற்றச்சாட்டை முன் வச்சிருக்கு. இதை பற்றி எந்த அளவுல விசாரணை கட்டம் எப்படி இருக்குன்றதை கேட்கறதுக்காக அந்த குழுவை சேர்ந்தவர்கள் ஊழல் மோசடி விசாரணை ஆணைக்குழுவுக்கு போயிருக்கிறாங்க. எப்படியான பதில் சொல்லப்பட்டதுன்றது நமக்கு தெரியாது. ஆனா அந்த 323 கண்டெய்னர்கள் என்ற சர்ச்சை வந்து தொடர்ச்சியா இன்னைக்கு நீடிச்சு கொண்டிருக்கு. இன்னைக்கு பாராளுமன்றத்தில் உரையாற்றும் போது நாமல் ராஜபக்சவும் அதை பற்றின கேள்விகளை தான் திரும்ப திரும்ப கேட்டிருந்தார். அது எப்படி விடுவிக்கப்பட்டது என்ற கேள்வியை கேட்டிருந்தார். இந்த கண்டெய்னர்கள் கொண்டு வரப்பட்டதுக்கு பின்னால வேற யார் வேணும்னாலும் இருக்க முடியும். வேற கட்சியை சேர்ந்தவர்கள் இருக்க முடியும், போதைப்பொருள் கும்பலை சேர்ந்தவர்கள் இருக்க முடியும், மேல்மட்டத்தில் இருக்கிற அரசியல்வாதிகள் சொல்லி யாரா வேணும்னாலும் இருக்க முடியும். ஆனா அரசாங்கத்துக்கு ஒரு மிக முக்கியமான பொறுப்பு இருக்கு. இந்த கண்டெய்னர்கள் கொண்டு வரப்பட்ட காலகட்டம் இந்த வருஷத்தினுடைய ஜனவரி என்றதும் உறுதி செய்யப்பட்டிருக்கு. அந்த 323 கண்டெய்னர்களுக்கும் இதுக்கும் இடையில சம்பந்தம் கிடையாது என்ற விஷயம் ஏற்கனவே போலீசால் அறிவிக்கப்பட்டிருக்கு. அப்படியே அதை நாங்கள் நம்பினாலும் ஏற்றுக்கொண்டாலும் கூட இந்த ரெண்டு கண்டெய்னர்களும் எப்படி துறைமுகத்திலிருந்து வெளியில வந்தது என்ற கேள்விக்கான பதில அரசாங்கம் சொல்ல வேண்டியது கட்டாயமானது. என்ன நடக்கும்ன்றதை பொறுத்திருந்து பார்க்கலாம். இதை பற்றி நீங்க என்ன நினைக்கிறீங்கன்றதை கமெண்ட்ல சொல்லுங்க. இன்னும் ஒரு வீடியோவில் இன்னும் ஒரு தகவலோட சந்திக்கலாம். வணக்கம்.